நான் பார்த்துட்ருக்கிறது யாருக்கெல்லாம் தெரியும்? தெரிஞ்சவங்க இது என்னதுன்னு சொல்லுங்கள். தெரியாதவங்களுக்கு எங்கள் ஊரில் இதை ஈச்சம்பழம்னு சொல்லுவோம். ரொம்ப பழுத்திருக்கலாம். அன்றைக்கி ஒரு நாள் பச்சையாக பறிச்சுட்டு இருந்தோம்ல, அதுதான் கொஞ்சம் பழுத்திருக்கலாம். பிளாக் கலரில் இருக்கிறதெல்லாம் பழம். இது நல்லா ரெட்டாக இருக்குது. உப்பு போட்டு வச்சா ஒரு ஒன் ஹவர்லேயே பழுத்துரும், ரொம்ப பிளாக் ஆயிரும். நான் இப்போ உப்பு போட்டு வைக்க போகிறேன். நான் கொஞ்சமாக உப்பு போட போகிறேன். உப்பு போட்டுட்டு ஜஸ்ட் இப்படி குலுக்கி வச்சா போதும். இப்போ ஒன் ஹவரில் பழுத்துரும். அந்த அளவு எடுத்து சாப்பிட வேண்டியதான். இது தெரியுதா? ஈச்சம்பழம். ஈச்சம்பழம்னா நம்ம நாட்டு பேர்த்தம்பழம்னு சொல்லலாம். அந்த அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஆனால் என்ன குட்டியாக இருக்கும். சரிதா? பழம் இருக்கா? பழம் ஒன்று காட்டி தரேன். நான் உப்பு போடாமல் ரெண்டு மூணு சாப்பிட்டுட்டேன். வெடிச்சிட்டு வெடிச்சிருக்கு. என்ன இது தெரியுதா? இந்த பேர்த்தம்பழத்துக்கு அதே விதை தான். அதே விதை தெரியுதா? பேர்த்தம்பழத்தில் இருக்க அதே விதையாக இருக்கா? ஆ, இதான் பேர்த்தம்பழம், அதே இதுதான். அந்த டேஸ்ட்டு, அதுக்கு உள்ள சதை எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். சரி, இது ஒரு முழு பழமாக கிடச்சிருக்கு பாருங்க. நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டேன். பறிக்க பறிக்க கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன். இது விதை அதே பேர்த்தம்பழம் டேஸ்ட் தான், வித்தியாசம் ஒன்றுமே இல்லை. ஆனால் பேர்த்தம்பழத்தில் என்ன ஆகும்னா சதை நிறைய இருக்கும், இதில் குட்டியாக இருக்கும் சதை, அவ்வளோதான் வித்தியாசம். விதை அதே விதை தானே இப்போ தெரியுதுல. நேற்று உப்பு போட்டு வச்சிருந்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இப்படி பழுத்திருக்கு. இந்த பிளாக் கலரில் இருக்கிறதெல்லாம் பழம். தொண்டை கட்டி இருக்குது, சவுண்ட் அப்படி தான் இருக்கும். பிளாக் கலரில் இருக்கலாம் பழம். நான் சாப்பிட்டுட்டேன். பழம் செமையாக டேஸ்ட்டு. உப்பு போட்டு வச்சு அந்த உப்பு பழ உப்பு டேஸ்ட்டில் பேரிச்சம்பழம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. பேரிச்சம்பழத்துக்கு அதே டேஸ்ட்டு, ஆனால் என்னென்னா லைட்டாக உப்பு போட்டிருக்கறனால உப்புக்கு டேஸ்ட்டு. இதுதான் அந்த விதை.
ஈச்ச மரத்துக்கு விதை சேம் பேரிச்சம்பழம் தான். இது இந்திய நாட்டு பேரிச்சம்பழம் தான். அப்புறம் ஒன்று, நான் அதிகமாக ரிப்பீட்டட் வீடியோஸ் பா போடுறேன், யாருக்கு நோட் பண்ணீங்களான்னு தெரியாது. ஆக்சுவலி என்னென்ன வியூவர்ஸ் ரொம்ப கர குறைஞ்சிட்டு, யூடியூப்லேருந்து எனக்கு வியூவர்ஸ் குறைஞ்சிட்டு எப்படி ஐம்பது நாற்பது அந்த மாதிரி போய்ட்டுருந்து. ஸோ எனக்கு வீடியோஸ் போடுறதுக்கே மனசு இல்லை. இந்த டேக் ஒன் டூன்னு வரும்ல, சிலதை சொதப்பும், அது அங்கே சேவ் ஆகி இருக்கும்ல, அதை தான் ரிப்பீட்டட் போட்டுருக்கேன். என்னை வியூவர்ஸ் வந்து அப்படி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ நான் வந்து வீடியோஸ் போடுறது கொஞ்சம் கம்மியாயிட்டு பழைய வீடியோஸ் தான் அப்படி போட்டுருக்கேன் இருக்கதா. கொஞ்ச நாள் போட்டுன்னு அப்படியே போட்டிருக்கேன். எனக்கும் போடுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குதுன்னு, வியூவர்ஸ் கம்மியாக இருக்கனால. சரி, இனி நார்மலாக தான் சாப்பிட்றது, வித்தியாசமாக இதாக வர்றது மட்டும் போடலாம். வியூவர்ஸ் கொஞ்சம் நல்லா வந்துச்சுன்னா வீடியோஸ் பாட்டு வீடியோஸ் போடலான்னு தான் தோணுச்சுன்னா போட்டுருவேன். இப்போ தோணலை. வியூவர்ஸ் கம்மியாக இருந்ததுன்னா அந்த மூ போடணும்னு உள்ள ஐடியாவே இல்லாமல் இருக்குது. சரி, அப்புறம் ஒரு பாட்டு எழுதி வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, போடுவேன். நம்ம தொண்டை பற்றியில் கொ தொண்டை கட்டியிருக்கு. ராகம் இல்லாட்டாலும் சும்மாவாவது பாடி போடலான்னாலும் இந்த தொண்டையை வச்சுட்டு போட முடியாதுல்ல. கொஞ்ச நாளில் கிளியராகும்னு நினைக்கேன். அதுக்கப்புறம் பாடி லைட்டாக போடுறேன். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈச்சம்பழத்துக்குள்ள வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் எனக்கு ப்ரொமோட் பண்ணாது. ஒரு காப்பிரைட் விழுந்துட்டு இளையராஜா சாங் ஒன்று தெரியாமல் எடுத்து போட்டுட்டேன். அதில் காப்பிரைட் விழுந்துட்டு, ஸோ அதில் ஹோல்டாகி நிற்கி. சரியா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.